எப்ப தேர்தல் வரும் ஐநூறு ரூபா கொடுப்பான், ஆயிரம் ரூபா கொடுப்பான், அந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போயிடலாம்னு நினைச்சா இந்த தேசத்தை காப்பாற்ற முடியாது. உங்களுக்கு அஞ்சு வருஷம் வருமானத்துல இந்த ஐநூறு ரூபாய் வருமானம் எவ்வளவுன்னு பாருங்க. இன்னைக்கு ஒரு நாள் கூலியே ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரொம்ப குறைந்தபட்ச கூலியே ஐநூறு அறுநூறு ரூபாய் கிடைக்கும். அஞ்சு வருஷத்துல நமக்கு எவ்வளவு பணம் கிடைக்குது? ஒரு நாள் ஓட்டு போடுறது ஐநூறு ரூபாய்னால இந்த ஐநூறு ரூபாயில காப்பாத்திட முடியுமா? ஆயிரம் ரூபாய் காப்பாற்ற முடியுமா? அப்போ ஒரு தேசபக்தி உள்ள கட்சிக்கு, எப்போதும் நம்மோட இருக்கிற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டாமா? இந்த ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்குறானே, அதுக்கப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகும்? ஐநூறு ரூபாய் கொடுக்குறான், அக்கா வாங்கிட்டு ஓட்டு போட்டுருது, திமுக ஓட்டு போட்டுருது. ரேஷன் கடையில போய் சர்க்கரை வாங்குது, ரெண்டு கிலோ சர்க்கரை எவ்வளவு இருக்கு வெயிட்டு? ரெண்டு கிலோ வாங்கினா எவ்வளவு வெயிட் இருக்கும்? ஒன்னே கால் கிலோ. அக்கா முக்கால் கிலோ எங்க கேட்டா அன்னைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தல முடிஞ்சு போச்சுன்றான். திமுக கவுன்சிலர் கூப்பிட்டு எங்க தெருவே குப்பையா இருக்குன்னா இந்த பேச்சு பேசாத, அன்னைக்கு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டேன், இந்த பேச்செல்லாம் பேசாத, இப்படி குப்பை குப்பையா தான் இருக்கும், நான் ஏன் உனக்கு செய்யணும், நீ ஓட்டு போட்டு நான் பணம் கொடுத்துட்டேன் சொல்றேன். பல இடங்களில் சொல்றேன், ஆடியோ ரெக்கார்டு வருது, வாய்ஸ் ரெக்கார்டு. அப்போ பணத்துக்காக வாங்கி கொண்டு வாக்களித்தால் ஒரு வர்த்தக பேரம் அப்போதே முடிந்து விட்டது. ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்கள் எதுவும் எதிர்பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். பணம் வாங்க மாட்டேன், பிஜேபிக்கு நான் வாக்களிப்பேன்னு சொல்லுங்க. அஞ்சு வருஷமும் எப்படி உமானந்தன் மக்களோடு மக்களாக இருக்கிறார்களோ அப்படி பிஜேபி காரனும் மக்களோட மக்களா இருக்காங்க. வாக்களிப்பதற்கு பணம் கொடுக்க மாட்டான் பிஜேபி காரன், தான் செய்கிற சேவைக்கு பத்து பைசா லஞ்சமும் வாங்க மாட்டான் பிஜேபி காரன். திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்லணும். வெறும் பணம் மாத்திரம் அரசியல் இல்லை, ஒரு குவார்டர் மாத்திரம் அரசியல் இல்லை, ஒரு பிரியாணி மாத்திரம் அரசியல் இல்லை. ரோசி பிரியாணி சாப்பிட்டு ஓட்டு போட்டு போ போக கூடாது. நீங்கள் ஒரு வாக்காளர் அடையாள அட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா, வாக்காளர்களுக்கு சொல்றேன், அது உங்க போட்டோ இருக்கும், ஓட்டர் ஐடி கார்டுல உங்க போட்டோ இருக்கும். அந்த ஓட்டர் ஐடி கார்டு அப்படி பின்னால திருப்பி பாருங்க, அதுல யாரு போட்டோவும் இருக்காது. ஆனா அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா பல பேருடைய போட்டோ உங்களுக்கு நினைவுக்கு வரும். அந்த வாக்காளர் அடையாள அட்டைக்கு பின்னால்தான் வீர வாஞ்சிநாதன் இருக்கான், அதுக்கு பின்னாலதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்காரு, அதற்கு பின்னால்தான் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை இருக்காரு, பெருந்தலைவர் காமராஜர் இருக்காரு. எல்லா தலைவரும் சொல்றேன், பேருக்கு உதாரணத்துக்கு நாலஞ்சு பேரை சொல்றேன், எல்லாம் அதுக்கு பின்னால இருக்காங்க. இவர்கள் எல்லாம் செய்த உழைப்பு, தியாகம், தேசத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருந்த அந்த வீர தீரம், அதனுடைய விளைவு தான் இந்தியா விடுதலை அடைந்தது, ஜனநாயகம் வந்தது. நமக்கெல்லாம் ஓட்டு போடுற உரிமையா வெள்ளைக்காரன் ஓட்டு போடுற உரிமை கொடுக்கல? வெள்ளைக்காரன் தானே சமூக நீதியே நிலைநாட்டினா எல்லாரையும் படிக்க வச்சான் கிழிக்க வச்சான்னு பேசுறான் திராவிட குஞ்சு. வெள்ளைக்காரன் ஏன் எல்லாரும் ஓட்டு போடுற உரிமையா கொடுக்கல?
கொடுக்க முடியாது இல்ல ஆட்சியில. ஆட்சியை நீ வேணாம் தானே ஓட்டு போட்டிருப்பான். அப்போ இதெல்லாம் நாம் செய்து கொடுத்திருக்கிறோம். பொதுமக்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கிறது என்பதற்காக நான் இதையும் சொல்றேன். அதனால மக்களை சந்திக்கும் போது வாக்காளர்களுக்கும் ஒரு கடமை இருக்கு. நீங்க தேசபக்தி உள்ள கட்சியை ஆதரிக்கணும், நேர்மையான நாணயம் உள்ள தேசபக்தி உள்ள வேட்பாளர் ஆதரிக்கணும். அப்படி இருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் என்று தெரிந்து நீங்கள் அதை ஆதரிக்கணும். இங்கிலாந்துல ஒரு பிரதமர் இருந்தா பொருளாதார நெருக்கடி வந்துருச்சுங்க, என்னால பிரதமரா இருக்க முடியாதுன்னு ரிசைன் பண்ணிட்டே போயிட்டான். இவ்வளவு பிரச்சனைக்கு இடையில இந்திய பொருளாதாரம் நிமிர்ந்து கம்பீரமாக நின்று ஆறு சதவிகிதம் இன்னைக்கு ஜிடிபி வளர்ச்சி காண்பிக்கிறோம். அதற்கு காரணம் ஒரு தமிழ் பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்பது எவ்வளவு பெருமை நமக்கு, எவ்வளவு பெருமை. ஒரு தமிழச்சி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தொல்காப்பியம் சொல்றாங்க, புறநானூறு சொல்றாங்க, திருக்குறள் சொல்றாங்க, பட்ஜெட்ல மூதுரை சொல்றாங்க. இதெல்லாம் நமக்கு பெருமை இல்லையா? ஒரு தமிழ் பெண்மணி இந்தியாவின் நிதியமைச்சராக இருப்பது நமக்கு பெருமை இல்லையா? தமிழ்நாடு எப்படி அவங்களை பயன்படுத்தி இருக்கணும்? ஆன்டகனைஸ் பண்ணியா ஆன்டகனைஸ் பண்ணியா நீங்க தமிழ் பெண்மணியை பயன்படுத்திக்கிறீங்க? ஊறுகா மாமின்னு பட்டம் கொடுப்பீங்களா? உடனே ஊறுகா போட வந்த மாமி தெரிஞ்சுக்கோ, திமுக ஊறுகா போட வந்திருக்கோம். ஏன் பார்லிமெண்ட் அவங்க பேசினா எந்திரிச்சு பதில் சொல்லி பேசி பாரு, எதுக்கு எந்திரிச்சு ஓடுற? அவங்க எந்திரிச்சு பதில் சொன்னா எனக்கு ஆளே காலி, நாற்பது பேர் இருக்க மாட்டேங்கிறாங்க சீட்ல. கேன்டீன்ல போண்டா சாப்பிட போயிடறான் டிஎம்கே காரன். இருந்து கேட்டு போயாங்கன்னு கேட்க மாட்டேங்கிறான். அப்படி என்ன உனக்கு ஒரு புகைச்சல்? இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை எப்படியெல்லாம் முடக்கிவிட முடியுமோ அப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் திமுக. ஜிடிபி நாம கூடியிருக்கோம். விவசாயத்துல பாருங்க, நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடையும் போது நம்ம உணவு உற்பத்தி ஐம்பது மில்லியன் டன்னுங்க, அவ்வளவுதான் உணவு உற்பத்தி. அப்ப நம்ம மக்கள் தொகை நாற்பது கோடி தான். வெறும் ஐம்பது மில்லியன் டன் உணவு பற்றாக்குறை, சாப்பாடு இருக்காது. நிறைய பேர் தெரியும், எழுபதுகள்ல எல்லாம் பெரிய பஞ்சம் வந்து தாய்லாந்துல இருந்து அரிசி வரும். நீங்க பாத்துறீங்களா? அந்த அரிசியை சாப்பிடுறதுக்கே ஒரு டெக்னிக் இருக்கு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல சாப்பிட்டுருக்கோம். அதாவது மூச்சை மூடிக்கிட்டு மூக்கு மூடிக்கிட்டு அது முழுங்கிடணும், இல்லைன்னா அந்த ஸ்மெல் சாப்பிட முடியாது. அப்படி அரிசி, தரங்கெட்ட அரிசி மக்களுக்கு அதுதான் கொடுத்தாங்க. அப்ப திமுக ஆட்சி, மேல காங்கிரஸ் ஆட்சி, ஐம்பது மில்லியன் டன்னு நம்ம கோதுமை இறக்குமதி பண்ணோம், அரிசி இறக்குமதி பண்ணோம், ஆயில் சீட்ஸ் எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி பண்ணோம், பாம் ஆயில் இறக்குமதி பண்ணோம், எல்லாம் இறக்குமதி, உரங்கள் இறக்குமதி பண்ணோம், யூரியா இறக்குமதி பண்ணோம். உற்பத்தியே இல்லை. அப்பதான் காமராஜர் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாரு. கனடாவுல கேர்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திலிருந்து கோதுமையை இலவசமா வாங்கினாரு.
பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொன்னாரு? உலகமெல்லாம் போய் நான் பிச்சை எடுக்கிறேன், நீ படிடான்னு சொன்னாரு. அது இல்ல தலைவர், நான் சாப்பாடு எங்கிட்ட போய் வாங்கிட்டு வரேன், பிச்சை எடுத்து கொண்டு வந்து போடுறேன், நீ படி, உனக்கு படிக்கிறத தவிர வேற வேலை இல்லை. இன்னைக்கு குடிக்கிறத தவிர வேற வேலை இல்லைன்னா நீ குடிச்சுட்டே இருறான்றான். படிக்கிறதுல அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல குடி, அப்பதான் தமிழ்நாடு வளரும். தமிழ்நாடு வளருதோ இல்லையோ நாங்க வளருவோம், அதனால உன் வேலை குடிக்கிறது தான். அந்த அளவு வறுமை. லால் பகதூர் சாஸ்திரி ஒரு தடவை சொன்னாரு, ஒரு நேரம் சாப்பாடை குறைச்சுங்க எல்லாரும். எங்க அப்பா தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்து இறந்துட்டாரு. அவருக்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து அவர் கடைசி வரைக்கும் இந்த ஐம்பது அறுபது வருஷமா அவர் ராத்திரி சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு நான் கேட்டேன், ஏன்ப்பா ராத்திரி சாப்பிட மாட்டேங்கிறீங்க? இல்ல, சாஸ்திரி சொல்லியிருக்காரு, ரெண்டு நேரம் சாப்பிடுங்க, ஒரு நேரம் விட்டுருங்க, உணவு பற்றாக்குறை இருக்குன்னு சொன்னாரு, அதனால அப்ப விட்டேன், அதை அப்படியே விட்டுட்டேன் அப்படிம்பாரு. சாஸ்திரி சொன்னதுனால கேட்டாங்க. எனக்கு ஸ்டாலின் சொன்னா கேட்பாங்களா யாராவது? ஒரு நேரம் உணவு விடுங்கன்னா கேட்பாங்களா யாராவது மக்கள்? அதை சொல்றதுக்கு ஒரு தபஸ் இருக்கணும் இல்ல. அப்படி உணவு பற்றாக்குறை. இன்றைக்கு நம்மளுடைய உணவு உற்பத்தி எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? நானூறு மில்லியன் டன். நாற்பது கோடி மக்களுக்கு நம்மால் உணவளிக்க முடியாத காங்கிரஸ் ஆட்சிக்கும் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு இலவசமா உணவளிக்கிற நரேந்திர மோடி ஆட்சிக்கு எவ்வளவு வித்தியாசம் யோசிச்சுப்பாரு, எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. கரீப் கல்யாண் அன்ன யோஜனான்னு ஒரு திட்டங்க. கொரோனா நேரத்துல எல்லாம் லாக்டவுன், லாரி போகாது, பஸ் போகாது, சப்ளை செயின் இல்ல, லாஜிஸ்டிக்ஸ் மூவ்மெண்டே இல்ல, ஒரு பட்டினி சாவு கூட இல்லாமல் மூன்று ஆண்டுகள் இந்த தேசத்தை காப்பாற்றிய நரேந்திர மோடி இங்கே சீனால எத்தனை பேர் செத்து போனாங்க? நோயில செத்து போனது மாத்திரம் இல்ல, உணவு இல்லாம பட்டினியில் செத்தது லாக்டவுன்னால. அமெரிக்காவில பட்டினி, பெரிய பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடுகள்லாம் உணவு கிடைக்கல, உணவை கொண்டு போய் கொடுக்குற சிஸ்டம் இல்லை. நம்ம நாட்டுல என்ன நடந்தது கோவிட்ல? ஆனால் உலக மீடியாவை எப்படி எழுதுச்சு? இந்தியர்கள் நெருக்கமாக வாழ்வார்கள், இந்தியர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொண்டே இருப்பார்கள். இவன் கோயிலுக்கு போனாலும் கூட்டமா போவான், ஜவுளி கடையில போய் துணி எடுக்கணும்னாலும் கூட்டமா போவான், குடிக்க போனாலும் கூட்டமா போவான். அதனால இந்த கொரோனா பரவலை இந்தியாவில தடுக்க முடியாது, நிறைய இந்தியர்கள் செத்து போயிடுவான்றதுதான் வேர்ல்டு மீடியாவோட கணிப்பு. ஆனால் உலக நாடுகள்ல மிக குறைவான மரணத்தோடு இந்தியர்களை காப்பாற்றியது நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. மூன்றாவது மொழி வேணான்றான். அவனுக்கு என்ன தெரியுமா பயம்? இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் இல்ல, இந்தி வந்தா திமுக அழிஞ்சிரும். இந்தியில பிரதமர் பேசினார்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிடும். மோடி பேசுறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சுட்டா திராவிட கம்பெனி மூடிட்டு போக வேண்டியது, வேற வேலையே கிடையாது. திராவிட குஞ்சுகளுக்கு அப்புறம் வேலையில்லை. நேரடியாக பேசினா புரியுது. இன்னைக்கு இந்தியாவில பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாராவது இருக்கட்டும், அவர் எந்த மொழியிலையும் பேசட்டும், இந்தியா முழுக்க எல்லாருக்கும் புரிந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தமிழர்கள் மாத்திரம்தான். இங்கிலீஷ்ல பேசினாலும் எனக்கு புரியாது, இந்தியில பேசினாலும் புரியாது. தமிழ்ல பேசுறதுக்கு பிரதமரா வந்தா அவருக்கு தெரியணும், தமிழ் தெரிந்த பிரதமர் வரணும், இல்ல தமிழன் பிரதமரா வரணும். அவர் தமிழ்ல பேசினார்னா மற்ற ஸ்டேட்காரனுக்கு புரியாது. அப்ப இந்தியாவில நிறைய ஒரு லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்கிற கட்சி அது திமுக. அதனாலதான் மூன்றாவது மொழி வேணாம். மூணாவது மொழி ஏன் வேண்டாம்? அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார். அவர் என்ன சொன்னாரு? எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க, நாங்க படிக்கிறோம். ஆனா வடக்கத்திக்காரன் தமிழ் படிப்பானா? வடக்கத்திக்காரன் ஹிந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா? ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியில நியாயம் இருந்தது இல்ல. இன்னைக்கு அறிஞர் அண்ணாதுரை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்திருக்கிறார் நரேந்திர மோடி. இந்தியாவில் உள்ள எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும், நீ மூணு மொழி கத்துக்கோ. நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா, பிஜேபி முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஓடு ஒப்பாரி வைக்க மாட்டோம். ஐயோ மூணாவது மொழி வருது, மூணாவது மொழியை ஒப்பாரி வைக்கிறது எல்லாம் விடாது, என்ன ஒப்பாரி வச்சிருக்கிறது? மூன்றாவது மொழியை, ஒரு இந்திய மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்களில் கற்றுக்கொள்ள வேண்டும் நான் பேசுவேனா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சரா? தமிழ்நாடு முதலமைச்சரா யார் இருந்தாலும் பேசலாமா இல்லையா? யோகி ஆதித்யநாத் அவர்களை சந்தித்து, ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழை அறிமுகப்படுத்துங்கள் சொல்ற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன், தமிழ் பாடநூல் நான் அனுப்புறேன். லியோனி தலைவரா இல்லாம இருக்கணும், இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும். லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடநூல் தயாரிச்சு நான் அனுப்புறேன். இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட நாங்க ஏத்துக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. இவர் ஏத்துக்க மாட்டார். கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்டை வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறான். கடையநல்லூர்னு இங்கிலீஷ் எழுதியிருக்கு, அதை அழிச்சிட்டு இருக்கான், இங்கிலீஷ் அழிச்சிட்டு இருக்கிறான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணான்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணாட்டாரு எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சுட்டான். நல்ல வேளை அதை கனிமொழியில இருந்து அதையும் போயிட்டு போட்டு அழிச்சிருப்பான். மும்மொழி எங்களுக்கு மும்மொழி கனிமொழியா இருந்தாலும் மும்மொழி வேண்டாம்னு நினைச்சிருப்பான். எப்படி படிச்சவன் வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறாங்க பாருங்க. இருநூறு ரூபாய் சரக்கு வாங்கி கொடுத்தா கட்சி நடத்துற கட்சி எங்களை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லாத நீ இருநூறு ரூபாய் டாஸ்மாக் சரக்கு வச்சு கட்சி நடத்துற. இவ்வளவு கூட்டத்தை கோழி பிரியாணி குவாட்டரம் இல்லாம கூட்ட முடியும்னு பிஜேபி நிரூபிச்சிருக்கே, திமுக நிரூபிக்க முடியுமா? பிஜேபியில எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றோம், போராட்டம் பண்றோம். ஒரு சொடக்கு போடுற நேரத்துல நூறு பேர் இருநூறு பேர் வந்து பொது இடத்துல நின்று போராடி நாள் முழுக்க அரெஸ்ட் ஆகி மண்டபத்துல இருக்கிறாங்க. Zero budget. பல மாவட்ட தலைவர்கள் சொல்லுவாங்க, சஞ்சீவி சொல்லுவாரு, ஒரு இருநூறு பேர் மண்டபத்துல அடைச்சிருக்காங்க, பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி எவ்வளவு என் கட்சிக்கு செலவாச்சு, ஜீரோ பட்ஜெட் ஜி. வாட்ஸ்அப்ல செய்தி போட்டோம், எல்லாரும் வந்துட்டான், எல்லாம் அரெஸ்ட் ஆகி ஜம்முன்னு உள்ள இருக்கிறான். ஏதோ போலீஸ் கொடுக்குற சாப்பாடு சரியில்லைன்னா நம்மளால சாப்பாடு ஸ்பான்சர் வாங்கி தருவானே தவிர பெரிய செலவு இல்லையே. உன்னால ஒரு நூறு பேரை ஒரு பத்து லட்சம் ரூபாய் செலவழிக்காம ஒரு நாளைக்கு அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கு சொல்லி பார்க்கலாம்.
அரசு பண்ணா சோரேறி குதிச்சு ஓடி போடுறவங்க தான் திமுக காரங்க, தெரிஞ்சுங்க. ஓடிடுவான் அந்த பக்கம் பின்பக்கம் மண்டப சோர்ல என் பேர் எழுதிட்டீங்களே என்னை ஆள விடுங்கன்னு ஓடிடுவான். அதனாலதான் இன்னைக்கு திமுக அச்சப்படுது பிஜேபியை பார்த்து. வீரியமும் வீச்சும் உள்ள ஒரு கட்சி, தொண்டர் பலமுள்ள ஒரு கட்சி, ஆண்மை திறனுள்ள ஒரு கட்சி நமக்கு அரசியல்ல பெரிய சவாலா வந்து நிக்கிறானே பயப்படுறான் பிஜேபி. பிஜேபி பார்த்த பயம் அப்படிதான் வருது. நரேந்திர மோடியை பார்த்து பயம் அப்படிதான் வருது. சிங்கம் மாதிரி தான் வர்றாரு. எங்க போனாலும் மோடி பேர சொல்றாங்க. ஐயா ஸ்டாலின் உலக நாடுகளுக்கு போறாரு, எங்க போனாலும் வாங்க ஸ்டாலின் சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் மோடி ஐயா எப்படி இருக்காருன்னு கேட்கிறான். இவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அந்த நாட்டு மொழியும் தெரியாது. அவன் கேட்கறது தமிழ்ல புரிஞ்சுக்கவும் முடியாது இவரால. பெங்கால்ல போய் வங்க மொழி பேசினார்ல, எழுதி கொடுத்து தப்பு தப்பா, அந்த மாதிரி திணறி போய் வந்துட்டு போறாரு. அவ்வளவு உலக நாடுகள்ல நம்ம பேர் தான் இருக்கு, பிஜேபி பேர் தான் இருக்கு, நரேந்திர மோடி பேர் தான் இருக்கு, இந்தியா பேர் தான் இருக்கு. ட்ரம்பே நம்ம நரேந்திர மோடி ரசிகர் மன்றம் வச்சுவார் மாதிரி தெரியுது, அந்த அளவுக்கு இருக்கு. பாகிஸ்தான்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்றாரு, இந்தியாவிற்கு நரேந்திர மோடி மாதிரி பிரதமர் தேவை என்பது எல்லாரும் பேசுறாங்க உலகம் எல்லாம். நான் ஒருபடி மேல போய் சொல்றேன், பாகிஸ்தானுக்கே நரேந்திர மோடி பிரதமராக இருக்கணுங்கிறார். பாகிஸ்தானுக்கு அந்த பிரதேசம் நம்மளோட சண்டை போட்டு தனிநாடு வாங்கிட்டு போச்சு. தனிநாடு வாங்கிட்டு போனே நல்லா இருக்கே நீ, இன்னைக்கு ஊர்ல எங்கே போனாலும் தெருவெல்லாம் துப்பாக்கி விற்கிது, குண்டு விற்கிது, தோட்டா விற்கிது, எல்லா இடத்துலயும் குண்டு வைக்கிறான். ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னா கூட நல்ல கார்டியாலஜிஸ்ட் அங்க கிடைக்க மாட்டேங்கிறான். அங்கிருந்து சென்னையில வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டு போறாங்க பாகிஸ்தான்காரங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் ஜெயிக்கணும்னா பெரிய படையெல்லாம் அனுப்ப வேண்டாம், நரேந்திர மோடி ஒரு ஐம்பது கிலோ கோதுமை அனுப்பிச்சா போதும், அவன் கதை முடிஞ்சது. அப்படின்னா கோதுமைக்கு அலையிறான், பெட்ரோல் டீசலுக்கு அலையிறான், மருந்து மாத்திரை இல்லாம அலையிறான். ஆனா துப்பாக்கி தோட்டா மாத்திரம் வண்டி வண்டியா செஞ்சு வச்சிருக்கிறான், அணுகுண்டு நிறைய வச்சிருக்கான் பாகிஸ்தான். தனியா போய் இந்தியாவோட இருக்க மாட்டோம்னு சொல்லி தனியா போய் வாழ்ந்து என்னத்தை கண்டடி? எனக்கு இந்தியா எங்க இருக்கு, பாகிஸ்தான் எங்க இருக்கு? அந்த இந்தியாவோட உச்சத்துக்கு வந்தது காரணம் யாரு? நரேந்திர மோடி தானே. மோடி பிரதமராக இருக்கும்போது இந்தியாவோட ஜிடிபி ஒன்னு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர். எழுபது வருஷமா ஒன்னு ஒன்றரை ட்ரில்லியன் டாலர். இன்னைக்கு பதினோரு வருஷம் ஆட்சிக்கு பிறகு இந்தியாவோட பொருளாதாரம் நாலு ட்ரில்லியன் டாலரை கடந்து விட்டது நண்பர்களே. நம்மளுடைய டார்கெட் ஃபைவ் ட்ரில்லியன் டாலரா வரணுன்றதுதான். அஞ்சு ட்ரில்லியன் டாலர் இந்தியன் ஜிடிபி வரணுன்றதுதான் நம்ம இலக்கு. நாலு ட்ரில்லியன் டாலர் வந்து இன்னைக்கு நாம் உலகத்தின் நான்காவது அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருக்கிறோம். ஜிடிபியில ஏழு சதவிகித ஜிடிபி வளர்ச்சி காமிக்கிறதுல எந்த நாடும் இல்லை. பக்கத்துல சீனால கூட ஏழு பர்சன்ட் குரோத் இல்லை, அமெரிக்காவில இல்லவே இல்லை, ஐரோப்பால பல நாடுகள்ல நெகட்டிவ் குரோத். ஜெர்மனி எழுபது எண்பது வருஷமா சர்ப்ளஸ் பட்ஜெட் போட்டவன் கோவிடுக்கு அப்புறம் டெபிசிட் பட்ஜெட் போடுறான். எப்ப முப்பத்தி ஏழுல ராஜாஜி முதலமைச்சரானாரோ முதல் முதலாக ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கார அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் ராஜாஜி தான். எது சமூக நீதினு கேட்கிறேன் நான். நீதி கட்சியா இல்ல ராஜாஜி பொறுப்பேற்றிருந்த அந்த அமைச்சரவையா?
இப்படி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். மதுரையில வைத்தியநாதர் இருந்தார். தமிழகம் முழுக்க பட்டியல் சமுதாயத்தினரை கோவிலுக்குள் அனுமதிப்பதில்லைன்னு ஒரு கொடிய கொடிய பழக்கம் இருந்த நேரத்துல அதை மாற்றி பட்டியல் சமுதாயத்தை கோவிலுக்குள் அழைத்து சென்றவர் வைத்தியநாதையர், சமூக புரட்சி. அதற்கு கூட இருந்தவர் என் எம் ஆர் சுப்புராமன், சௌராஷ்டிரா பிரமுகர். அதை பல பேர் எதிர்த்த போது யார் வர்ற நான் பார்க்கிறேன்னு பக்கத்துல நின்றவர் பசும்பொன் தேவர். எல்லாரும் ஆதரிச்சாங்க. அப்ப இதே பி டி ராஜன் மதுரையில் தான் இருந்தார், நீதி கட்சி தலைவர். பட்டியல் சமுதாய மக்களை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அழைத்து செல்லும் போது சமூக நீதி பேசுகிற நீதி கட்சி தலைவர் என்ன செஞ்சிருக்கணும்? நானும் கூட வரேங்கன்னு வந்திருக்கணும்ல. எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு அவரு? அதை செஞ்சதெல்லாம் யாரு? நீங்க சனாதனிகள்னு சொல்றீங்களே, அந்த சனாதன தர்மம் தான் அதை செய்தது என்பதையும் நாம் திராவிட கட்சிகளுக்கு சொல்லணுமா வேண்டாமா? பல சமயங்கள்ல நம்ம எதிர்த்து கேள்வி வச்சுக்கிட்டே போறாங்க. நாம ஏதோ ரொம்ப சின்சியரா பள்ளிக்கூட பையன் மாதிரி வாத்தியார் ஸ்டூடெண்ட கேள்வி கேட்டா எப்படி பதில் சொல்லிட்டே இருப்பானோ அப்படி நாம பதில் சொல்லிட்டே இருப்போம். குறைந்தபட்சம் திராவிட கட்சிகளை எதிர்த்து கேள்வி கேட்கிற தன்மை நமக்கு வரணுமா வேண்டாமா? நீ என்னடா யோக்கியம், நீ என்ன சமூக நீதியில பண்ணன்னு கேட்கணுமா வேண்டாமா? எங்க முன்னோர்கள் என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு நம்ம சொல்லணுமா வேண்டாமா? அந்த அறிவு துணிச்சல் நமக்கு வேணுமா வேணாமான்றதான் உங்க மக்களால நான் கேட்கிறேன். இந்த மாம்பழத்துல வேணும்ல. அவன் ஏதோ திட்டான் சார், நமக்கு என்ன சார் ரொம்ப எல்லாம் பகவான் பார்த்துக்குவான்னு போனான். தன்னையே பார்த்து கொள்ளாதவன பகவானும் பார்க்க மாட்டான். எந்திரிச்சு நின்று என்னைக்கு திருப்பி அடிக்கிறோமோ அன்னைக்கு பகவானும் நம்ம கூட வந்து கையை பிடிச்சி நானும் கூட வரேன்னு சொல்லுவேன். திருப்பி அடி, திருப்பி அடினா கம்பால் அடி, கல்லால் அடி, வன்முறை பண்ணுன்னு இல்லை, அறிவால் அடி. அறிவாலயத்துக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை. முதல்ல தெரிஞ்சுக்க. ஒரு தடவை நான் ஒரு ஜோக்கு சொல்லுவேன். ஸ்டாலின் ஒரு தடவை துரைமுருகன் சொன்னாராம், இந்த கமலஹாசன் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னே அப்படின்னாராம். ஏன்னா இப்படி சொல்றீங்க? இல்ல, அவர் பேர்ல கமல் வருது, இந்த பிஜேபி காரன் கமலாலயம்னு பேர் வச்சிருக்கான். ஒருவேளை அவன் கமலாலயம்னு பேர் வச்சதுனால கமலாலயத்துக்கும் கமலுக்கும் என் சமுதாய சம்பந்தம் இருக்குமோ, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமோ? ஆனா அப்படிலாம் சந்தேகப்படாங்க, நம்ம கூட அறிவாலயம்னு பேர் வச்சிருக்கோம், அறிவுக்கு நமக்கு சம்பந்தமா இருக்கு. அதனால திருப்பி அடி, திருப்பி கேள்வி கேளு, அவனை அம்பலப்படுத்து. அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லப்பா, அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. திராவிடமாயே ஒரு புத்தகம் எழுதாரு சுப்பு, இது வரைக்கும் ஒருத்தன் பதில் சொல்ல அந்த புத்தகத்துக்கு. அதுல இருக்கிற விஷயத்துக்கு எதுக்கும் பதிலே கிடையாது. சும்மா விமர்சனம் வருவான், ஜாதியை சொல்லி திட்டுவான், பூணூல் வேலை செய்யுது அது வேலை செய்யுதுன்னு திட்டுவான். இப்ப பேசிப்பாரு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீ பூணூல்னு ஒரு வார்த்தையை பேசிப்பாரு, என்ன நடக்குன்னு பாரு. ஆட்சி மாறும்போது காட்சியும் மாறிவிடும் என்பதைத்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டே இருக்கிறோம்.